ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து ஆண் குட்டிங்க. இது இருக்கிற இடம் வந்து திண்டுக்கல்லில் இருக்குது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து மார்வாரி குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹைட் வந்து சின்ன வயசுலேயே ஏறி மேலே உட்காந்துட்டதுனால ஹைட் வந்து வளரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஹைட் அது இருக்கிற எத்தனை இன்ச்னா ஃபிஃப்டி டூ இன்ச்சஸ் ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வயசு வந்து ரெண்டு பல்லு தான் இப்போ ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, சாதுவான ஒரு ஆண்குட்டி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், நீங்களே பார்த்துருக்கலாம். ரைடிங்கெல்லாம் ரொம்ப நல்லா போகுது. சின்ன பசங்க உட்காந்தாலும் தாராளமாக வந்து ரொம்ப சாதுவாக போயின்னு இருக்குது. இந்த குதிரைக்கு வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, சாதுவான ஒரு ஆண் குதிரை தான். கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. லீன் பாடி தான் இருக்குது. நல்லா தீவனம் போட்டு வளர்த்தோன்னா நல்லா வந்து உடம்பு ஏறும். நெத்தியில் மட்டும் வந்து நெத்தி சிட்டு வந்திருக்கு. குதிரை வந்து ரைடிங்லலாம் வந்து ரொம்ப நல்லா தெளிவாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங் வீடியோ நீங்களே பார்த்துன்னு இருப்பீங்க, எப்படி வந்து குதிரை ரைடிங் போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பேலன்ஸ் பண்ணி அவர் எப்படி ஓட்டின்னு வந்துன்னு இருக்கிறாரு பாருங்கள். இந்த குதிரை வந்து காதெல்லாம் பார்த்து காது அமைப்பெல்லாம் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த குதிரை வந்து அன்னோன் லைனேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அன்னோன் லைனேஜ் குதிரை அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து உடம்பு வந்து கம்மியாக இருக்குது. நல்லா தீவனம் போட்டு வளர்த்தோன்னா ச நல்லா வந்து உடம்பு ஏறும். பாருங்கள், கை காலெல்லாம் பிடிச்சாலும் எங்கேயும் எட்டி ஒதுக்கிறது, இது கடிக்கிறது பழக்கம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வீடியோ அமைச்சிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ பார்த்துன்னு இருக்கலாம். பாருங்கள், ரொம்ப அமைதியாக சாந்தமாக நில்லுன்னு இருக்குது. நெத்திச்சிட்டு வந்து நல்லா வந்து சுழியும் நெத்தி சுழியும் டாப்பில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.